இன்னைக்கு neeya naana என்ன விஷயத்தை பேசவிருக்கிறது அப்படின்னா, தெரப்பிகள் இங்கே வந்திருக்குது, அது சில சொல்யூஷன்ஸ் கொடுக்கறதாக சொல்றாங்க. இல்ல இது சும்மா வெறும் விளம்பரத்தில் வந்து காட்சி துணுக்குகள் வழியாக ரீச் ஆகி எந்த பலனும் தராம அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல அதற்கான கேள்விகள் எழுப்பப்படும். இரண்டு தரப்பு இருக்காங்க. தெரப்பிகளை கொடுப்பவர்கள் ஒரு பக்கமும், இல்ல இந்த மாதிரியான தெரப்பிகள் தவறு அப்படின்னு விமர்சிக்கக்கூடியவர்கள் இன்னொரு பக்கமாக இருக்காங்க.
இந்தியாவுடைய பாரம்பரிய மருத்துவ முறைகள் அப்படிங்கிற எல்லாத்தினுடைய தொகுப்பு வந்து ஆயுஷ் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்கு கீழே இருக்குது. மத்திய அரசு வந்து ஆயுஷ் அப்படிங்கிறதுக்கு கீழே ஆயுர்வேதா, யோகா அண்ட் நேச்சுரோபதி, சித்தா, எஸ்ங்கிறதுல சித்தாவும் திபெத்தியன் சிஸ்டமான சௌபாரிக்பாவும் அதில் தான் இருக்குது. யுனானி, ஹோமியோபதி, இது 5 6 இதுவும் சேர்ந்த தொகுப்பு ஆயுஷ் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்புக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆயுஷ்ல அதற்குன்னு உரிய பட்டப்படிப்புகள் இருக்குது. இப்போ ஆயுர்வேதானா BAMS, சித்தானா BSMS, Unani அப்படின்னா BUMS, yoga and நேச்சுரோபதிக்கு வந்து BNYS, அப்படி ஹோமியோபதினா BHMS அப்படின்னு 5 ஆண்டு கால பட்டப்படிப்பு இருக்குது. அதுக்கு ஹவுஸ் ஏஜென்சி இருக்குது. படித்து முடித்தா மட்டும் பத்தாது, அது அவங்க எந்த மாநிலத்தில் பயிற்சி செய்கிறாங்களோ அந்த மாநிலத்தில் அந்த மருத்துவத்துறைக்கான கவுன்சில் இருக்கும். இப்போ சித்த மருத்துவம் படிச்சிருக்காங்கன்னா சித்த மருத்துவம் படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த டிகிரி வாங்கினதுக்கப்புறம் முறையாக ஹவுஸ் ஏஜென்சியும் பண்ணதுக்கப்புறம் அந்த கவுன்சிலில் போய் பதிவு பண்ணணும். அந்த மாநில கவுன்சிலில் பதிவு பண்ணியாச்சுன்னா நம்ம வந்து மரபு மருத்துவ முறைகளில் நீ எந்த பட்டப்படிப்பு படித்திருக்கிறாயோ அதன் கீழே நீங்கள் வந்து பயிற்சி பண்ணலாம். இதுதான் வந்து அந்த ஆயுஷ் கட்டமைப்பு நம்ம இந்தியாவில் இயங்கி வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த மரபு மருத்துவ முறைகள்லாம் ஆரம்பத்தில் எல்லாமே வந்து ஒரு பாரம்பரிய வழியில் வந்தது தான். ஆயுர்வேதமாக இருக்கட்டும், சித்தாவாக இருக்கட்டும், அந்த காலத்தில் நிறைய மரபு வழியில் அவங்க ஒரு வைத்தியர் குடும்பம் இருந்ததுன்னா அவங்க குடும்பத்தில் அந்த பயிற்சி இருக்கும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட சீடராக சேர்பவர்கள், ஏன்னா அவங்களுடைய தலைமுறைகள் அவங்க அதில் கற்று அனுபவம் பெற்று அதுக்கப்புறம் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தான் இந்தியா முழுக்க இருந்தாங்க. 1970களில் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த தலைமுறை வழியாக வரும்போது யார் சரியான பரம்பரை வழியாக படித்து அனுபவம் தான் எடுத்து வராங்களா, இல்லை அவங்க அப்படி போட்டுக்கிறாங்களாங்கிற ஒரு கட்டமைப்பு சரியாக இல்லாதனால ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ்டாக வரணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த மருத்துவ முறையை முறையாக கற்க வேண்டும், எல்லோரும் கற்க வேண்டும், அதற்கான சரியான அறிவியல் புரிதலோடு கற்க வேண்டும். அந்த அறிவியல் புரிதல் தான் படித்து கொண்டிருக்கிற மரபு மருத்துவத்தினுடைய அறிவியல், அப்புறம் நவீன அறிவியலினுடைய அடிப்படை, இது ரெண்டும் படித்து அதுக்கப்புறம் அந்த சித்தம்னா சித்த மருத்துவத்தினுடைய நுட்பங்கள், ஆயுர்வேதம்னா ஆயுர்வேதத்தினுடைய நுட்பங்கள், யோகா நேச்சுரோபதினா அதுக்குரிய நுட்பங்களை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பயிற்சி செய்யலாம். இப்படி தான் இந்த கட்டமைப்பு இன்றைக்கு வரைக்கும் இயங்கி வருகிறது. ஒரு டாக்டர் அப்படின்னு போட்டு ஒரு சித்தா டாக்டரோ ஆயுர்வேதா டாக்டரோ அப்படின்னா இந்த கட்டமைப்பு கீழே தான் பண்ணணும். இந்த முறை சாராத இப்படி இல்லாமல் நிறைய பேர் ஒரு ஹோலிஸ்டிக் தெரப்பி, ஒரு மியூசிக் தெரப்பி, ஒரு அரோமா தெரப்பி, ஒரு மட் தெரப்பி, இப்படிலாம் பல பல தெரப்பிஸ் வந்து எல்லா இடங்கள்லையும் பரவலாக, இங்கே மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகெங்குமே இந்த ப்ராக்டிஸ் இருக்குது. கைரோ ப்ராக்டிஸ்ன்னு சொல்கிறோம். கைரோ ப்ராக்டிஸ் அப்படின்னா எல்லா மூட்டுகளில் இருக்கக்கூடிய தசைகளினுடைய இறுக்கங்களை இழக்குவதற்காக மடக்கி நீட்டி செய்யக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் வந்து கைரோ ப்ராக்டிஸ். அதை வந்து அமெரிக்காவில் வந்து அதை வந்து கேமுக்கு கீழே, அதாவது காம்ப்ளிமெண்ட்ரி அண்ட் அல்டர்னேட்டிவ் மெடிக்கல் சிஸ்டத்துக்கு கீழே அந்த கைரோ ப்ராக்டிக்கல் இதை வந்து கொண்டு வராங்க. அதில் நிறைய கிளைம்ஸும் இருக்குது. இது செய்தால் வந்து இப்போ மன அழுத்தம் குறையணும் அப்படின்னா நல்ல வந்து மலர்களினுடைய வாசனைகளை கேட்கும்போது அந்த அரோமா நம்ம நல்லா இருக்கும்போது சில மன அழுத்தம் குறைகிறது. இதெல்லாம் பற்றி உலகம் முழுக்க சான்றுகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணிட்டு அங்கங்கே வந்து நாங்கள் அரோமா தெரப்பி பண்ணுறோம், நாங்கள் மியூசிக் தெரப்பி பண்ணுறோம் அப்படிங்கிற பேசுகிறவங்க நிறைய செய்து கொண்டு வராங்க. இதில் என்ன ஒரு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சக மனிதனுக்கு உதவி செய்வதை வந்து இன்னொரு ஒரு அறிவியலை வந்து தெரிந்து கொண்டு அந்த அறிவியலினுடைய நுட்பங்களை வச்சு இதை நம்ம முயற்சி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு முதலுதவியாகவோ இல்லை என்றால் அதனுடைய பயிற்சியை வந்து சக மனிதனுக்கு சொல்றது, அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதை சட்ட ரீதியாக யாரும் கண்டிக்கவோ தடுக்கவோ முடியாது. ஆனால் ஒரு பயிற்சி என்று ஒரு மருத்துவ சிகிச்சை நான் அளிக்கிறேன், உங்களுக்கு வந்து இந்த தொந்தரவு இருக்குது, அந்த தொந்தரவை நான் வந்து என்னுடைய ஒரு அனுபவ முறையில் நான் ஒரு பயிற்சி வச்சுருக்கேன், அதை வச்சு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறது வந்து ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு ஒரு தொழிலாக, இல்லை என்றால் அது வந்து ஒரு நான் இந்த ஒரு கிளைம் கொடுத்து நான் இதை குணப்படுத்துகிறேன் என்று கிளைம் கொடுத்து பண்ணுறதுக்கு வந்து இந்த பட்டப்படிப்புகள் இல்லாமல், ஆயுஷனுடைய பட்டப்படிப்புகள் இல்லாமல் பயிற்சி செய்வது சட்டப்படி தவறு. நிறைய தகவல்கள் வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல கொட்டி கிடக்குது. பல பேரும் வந்து தகவல்களை நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தகவல்கள் வேறு, அறிவு வேறு. ஒரு தீவிர நோயுற்ற ஒருத்தவர் தனக்கு அந்த தீவிர நோய் தனக்கு இருக்குன்னே தெரியாம அவர் குறிகுணங்கள் அடிப்படையில் வந்து சொல்லலாம். அதை வைத்து கொண்டு நான் சிகிச்சை அளிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பணம் பெற்றுக்கொண்டு ஒரு தொழில் ரீதியாக அதை செய்வது என்பது அறமற்ற செயல், அரசுக்கு அரசு விதிகளின்படி தவறான செயல். இது முதல்ல புரிந்து கொள்ள வேண்டியது. அந்த வலிக்கு பின்னாடி வந்து என்ன உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன உடல் இயங்கியலில் ஏற்பட்ட பிழையினால் அது ஏற்பட்டிருக்கிறது, இந்த பிழைக்கு பின்னாடி அவருக்கு ஒரு ஆபத்தான நோய் இருக்கிறதா அல்லது தற்காலிகமான ஒரு நோயா, இதை எந்த அளவுக்கு இன்டர்வென்ஷன் பண்ணணும், இதெல்லாம் வந்து மருத்துவத்தினுடைய அடிப்படை நுட்பங்கள் எல்லாம் படித்த ஒருத்தால் தான் கணிக்க முடியும். நோய் கணிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ அதெல்லாம் மாதிரி மரபு மருத்துவ முறைகள் எல்லாத்துக்கும் நோய் கணிப்பு முறை இருக்குது. எங்களுக்கு எண் வகை தேர்வு அப்படிம்போம். நாடி, ஸ்பரிசம், நா, நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம், இந்த 8 வகையில் பார்த்தது அந்த காலத்தில் நோய் கணிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ நான் ஒரு பயிற்சியாளனா நான் அந்த 8 மட்டும் தான் பார்க்குறேன்னா இல்லை, நான் வந்து எங்களுடைய பட்டப்படிப்பில் நாங்கள் வந்து அவங்களுடைய இதய துடிப்பு எப்படி இருக்குது, அவங்களுடைய நுரையீரல் சுவாசத்தினுடைய எண்ணிக்கை எப்படி இருக்குது, இரத்த அழுத்தம் எப்படி இருக்கிறது, அப்புறம் வந்து அல்ட்ராசவுண்டில் பேசிக்காக பார்த்தா உள்ளுறுப்புகளினுடைய தன்மை எப்படி இருக்கிறது, இதை நாங்கள் மருத்துவ படிப்பில் நாங்கள் படிக்கிறோம். எங்களுக்கு அதையும் சேர்த்து கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ நோய் கணிப்பை மிக துல்லியமாக கணிப்பது தான் ஒரு மருத்துவனுடைய மிக மிக முக்கியமான கடமை. நோயர் என்ன வேணாலும் சொல்லலாம். அவர் வந்து அவருடைய வருத்தங்களை, அவருடைய பயத்தை, அவருடைய அனுபவங்களை அவர் வந்து நம்மகிட்ட சொல்லுவார். ஆனால் அதை வைத்து நம்ம சிகிச்சை பண்ணிட முடியாது. அது முதல் விஷயம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் வந்து அவரை சொல்லணும், அவர் பேசுவார். அதுக்கப்புறம் இன்ட்ராகேஷன், நம்ம வந்து கேள்வி கேட்டு அதில் பதில் வாங்குவது. அதுக்கப்புறம் அவங்க வந்து தொட்டு பார்த்தல், நாடி பார்த்தல், நவீன மருத்துவம் ஆஸ்கல்டேஷன் வாங்க, அவங்க ஸ்டெத்து வச்சு பார்ப்பாங்க, நாங்கள் நாடி பார்ப்போம். அதுக்கப்புறம் பல குறிகுணங்களை இந்த மாதிரியான பல சோதனைகள் அடிப்படையில் நோய் கணிப்பில் வரும். நான் எல்லாத்தையும் நாடியை வச்சே கண்டுபிடித்து விடுவேன் அப்படின்னு முறையிடுவது வந்து இன்றைய அறிவியல் படி அது சாத்தியமே இல்லை. இப்போ நாடியை பார்த்து ஒருத்தருக்கு வந்து மைட்ரல் ஸ்டெனோசிஸ் இருக்குன்னு சொல்லிட முடியுமா? நாடியை பார்த்து அவருக்கு வந்து மியூக்கோபாலிசாக்கரைட் டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட முடியுமா? முடியாது. இது நவீன அறிவியலினுடைய பெயர். இந்த பெயரில் உள்ள ஒரு நுட்பமான ஒரு நோய் அவருக்கு இருக்கு அப்படின்னா அதற்குன்னு உரிய மருத்துவர்கள், அதற்குன்னு உரிய சோதனைகள், அதை வைத்து தான் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைன்னு மொட்டையாக நம்ம பேசிட முடியாது. ரெண்டாவது, சில நேரங்களில் சில நோயர்களுக்கு வந்து ஒரு கையறு நிலையில இருக்கலாம். சில நோய்களுக்கு வந்து குணப்படுத்த இயலாத நிலை, இல்லை ரொம்ப நாள்பட்ட சிகிச்சை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது அப்போ அவர்களுக்கு எங்காவது சென்றால் விடிவு கிடைக்காதா என்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கும்போது அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய தன்மை, இல்லை நான் சரி பண்ணிடுவேன், அது நவீன மருத்துவத்தில் முடியாது, சித்த மருத்துவத்தில் முடியாது, நாங்கள் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு வந்து செய்வது அதுவும் மிக மிக தவறான செயல். அப்படி வந்து ஒரு அவர் கையறு நிலையில் இருக்கலாம், அவர் புரிதல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பயிற்சி செய்பவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பெடுத்து இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக இதற்கு வந்து நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யணும், இதற்கு நீங்கள் வந்து இந்த முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதலும் அது ஒரு எந்த துறை மருத்துவராக இருந்தாலும் இருக்கணும். இதற்கு அடிப்படையில் தான் படித்திருக்கக்கூடிய மரபு மருத்துவத்தினுடைய நுட்பமும் தெரிந்திருக்கணும், நவீன அறிவியலினுடைய புரிதல்களும் தெரிந்திருக்க வேண்டும். எது எனக்கான ஒரு லிமிட்டேஷன், சித்த மருத்துவத்துக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. நான் சில விஷயங்கள்ல மிகச்சரியாக கையாள முடியும், சில சமயத்தில் கூட்டு சிகிச்சையாக செய்ய முடியும், சில நேரங்களில் நான் நவீன மருத்துவரிடம் தான் அனுப்ப வேண்டியிருக்கும். இந்த புரிதலோடு நான் செயல்பட்டால்தான் ஒரு மருத்துவனுடைய மிகச்சரியான அறம், நவீன மருத்துவத்தாக இருந்தாலும் சரி, சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, மருத்துவ அறம் என்று ஒன்று இருக்கிறது. டூ நோ ஹார்ம் அப்படிம்பாங்க. நம்ம நல்லது செய்யலைனாலும் தவறு செய்து விடக்கூடாது. அப்போ நல்லது செய்ய முனைக்கிறேன் என்று நினைத்து கொண்டு தெரிந்தோ தெரியாமலோ இல்லை வந்து ஒரு பொருளீட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆசையிலோ அந்த மாதிரி ஒரு தவறு செய்வது கண்டிப்பாக அரசு சட்டத்திற்கு தண்டனைக்குரியது. அப்புறம் நிறைய இந்த மாதிரி மரபு மருத்துவ முறைகள் இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இப்போ மட் தெரப்பி அப்படின்னா மட் தெரப்பியை பற்றி படிப்பவர்கள் வந்து இயற்கை மருத்துவர்கள். அவங்க வந்து யோகா நேச்சுரோபதி டாக்டர்ஸ் வந்து அவங்க மட் தெரப்பின்னு ஒரு கோர்ஸ் படிக்கிறாங்க. அக்யூபங்க்சர் அப்படின்னா அவங்க அக்யூபங்க்சர் வந்து அக்யூ ப்ரெஷர் வந்து அக்யூபங்க்சர், இவங்க வந்து யோகா நேச்சுரோபதி மருத்துவர்கள். அவங்க அது அவங்களுடைய பாடத்திட்டங்கள்ல அவங்க படிக்கிறாங்க. அவர்களுக்கு தெரியும் இதில் எந்த அளவுக்கு செய்யணும், எதற்கு பண்ணணும். வயிற்று வலி வருது என்கிட்ட ஒருத்தர் வர, எனக்கு வயிற்று வலி இருக்குது, நான் வந்து மட் போட்டேன்னா சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அந்த வயிற்று வலிக்கு பின்னாடி அது சாதாரண ஒரு குடல் புண்ணுனால ஏற்பட்டுச்சா, இல்லை டைவர்டிகுலோசிஸ் மாதிரி பிரச்சனையா, இல்லை அந்த ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் அதில் சினைப்பையில் ஒரு கட்டி இருக்கிறதா, அந்த சினைப்பையின் கட்டி சாதாரண நீர்க்கட்டியா, இல்லை என்றால் சினைப்பையில் ஏதாவது புற்றுக்கட்டி இருக்கிறதா, இல்லை கருப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அடினோமயோட்டிக் கண்டிஷனா, இந்த விஷயத்தை தெரியாமல் கட்டி இருக்கு, நான் வெளியில் வயிற்று வலின்னு வராங்க, நான் மண் போட்டு விட்டேன் சரியாகி விட்டது என்று சொல்வது வந்து தவறான ஒரு விஷயம். அப்போ எந்த தெரப்பியை எடுத்துக்கொண்டாலும் முதல்ல பொதுமக்கள் முதல் புரிதலில் இருக்கணும். முதல் புரிதல், எந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ள போனாலும் அந்த சிகிச்சைக்குரிய படிப்பை அவர்கள் முறையாக படித்து அதற்குரிய கவுன்சிலில் பதிவு செய்து பயிற்சி செய்கிறார்களா, இது பொதுமக்கள் தெரிய வேண்டிய விஷயம். மருத்துவம் செய்யக்கூடிய பயிற்சி செய்பவர்கள் இந்த அறம் பிறண்டு நான் வந்து செய்யக்கூடாது. இப்போ ஒரு மியூசிக் தெரப்பின்னு இருக்கு, நல்ல இசை கேட்டால் கண்டிப்பாக மனம் வந்து சாந்தப்படும், நல்லா அது உலகம் முழுக்க அறிந்த விஷயம், நிறைய அதில் ஆய்வுகளும் நடக்கு. அப்போ ஒரு ஒரு மன உளைச்சலோடு வரக்கூடிய ஒரு நபர் அதற்கான சிகிச்சை எடுக்கிறார். கூடுதலாக நீங்கள் ஒரு இந்த இசையை கேட்கும் போது மன உளைச்சல் குறைகிறது என பரிந்துரைப்பதில் தவறில்லை. ஆனால் அவர் நீங்கள் எல்லா மருந்தையும் நிறுத்திடுங்க, நான் கொடுக்குற மியூசிக்கை கேட்டிங்கன்னா சரியாக போயிடும் அப்படி சொன்னார் என்றால் அது மிக மிக தவறான ஒரு விஷயம். அதுபோல தான் எல்லா பயிற்சியும். இப்போ கைரோபிராக்டிக் ப்ராக்டிஸில் வந்து நாங்கள் இந்த மாதிரி தசைகள் கை மடக்கி நீட்டி சரியாக்குறோம் அப்படின்னா ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒன்று சொல்லியிருக்காரு, எந்த ஒரு பிசிஷியன் ஒன்று சொல்லியிருக்காரு, இவ்வளோ பிசியோதெரப்பி செய்யுங்கிறாரு, இல்லைன்னா சித்த மருத்துவர் வந்து இந்த தொக்கண சிகிச்சையும் இந்த வர்மமும் செய்கிறாங்கிறாங்க. அதில் உடனாக கூடுதலாக சேர்ந்து அந்த சிகிச்சைக்கு பிறழ்வு இல்லாதபடி ஒரு எக்ஸசைஸ் அவர் வந்து அட்வைஸ் பண்ணாருன்னா அதில் பிறழ்வு வராது. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை, நான் சரி செய்கிறேன் என்கிறது நோயினுடைய பின்னணி தெரியாமல், நோயினுடைய தீவிரம் தெரியாமல் இப்படியான ஒரு சிகிச்சைக்குள்ளே போகிறதுங்கிறது நிச்சயமாக ஒரு சிக்கலை அவர்களுக்கு பிற்காலத்தில் ஏற்படும். சில பேர் வந்து ஒரு பிராண ஆற்றல் இருக்குது, ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது, அந்த சக்தியை வந்து நான் வந்து குணப்படுத்துகிறேன், தொடுவது மூலமாக ஒரு ஆற்றலை உன்னை வந்து நான் மாற்றிடுறேன், இல்லை நான் எங்கேயோ உட்காந்துட்டு ஃபோனில் நான் பேசினாலே உனக்கு வந்து ஹீலிங் கிடைக்கும், இல்லை நான் வந்து உனக்காக நான் வந்து இதெல்லாம் வந்து வெறும் வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையிலான ஒரு விஷயங்கள். அதில் ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கலாம். ஒருவேளை வந்து ஒருத்தருடைய விஷயத்தை முழுமையாக நம்பும்போது நம் மனம் வந்து நான் சரியாகி விடுவேன், நான் குணப்படுத்தி விடுவேன் நினைக்கும் போது ஒரு சிறிய பிழையாக இருக்கும் பொழுது அது கொஞ்சம் கட்டுப்படுத்துவதற்கும் அவர் எடுக்கக்கூடிய சிகிச்சைக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் துணையாக இருப்பதற்கான சாத்தியம் இருக்குது. ஆனால் அதை வந்து அறிவியலை முழுமையாக புறக்கணித்து விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வயிற்றுல ஒரு இரைப்பையில் ஒரு கட்டி இருக்குது, அந்த இரைப்பை கட்டி வந்து நான் வந்து உனக்கு வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியை வைத்து நான் உனக்கு சுருக்கி விடுவேன் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை சில காய்கறி கஷாயங்களை வச்சு நான் வந்து கொடுத்து உன்னோட கிரியாட்டினை படம்படன்னு கீழே இறக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவதோ நிச்சயமாக அறிவியலுக்கு அப்பாற்பட்டான விஷயம். அந்த மாதிரி ஒரு மெட்டாஃபிசிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு நவீன அறிவியல் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை அதை வந்து எந்த விதத்திலும் அறிவியலால் நிரூபிக்க, அறிவியல்னா என்ன, ரீப்ரொடியூசிபிலிட்டி இருக்கணும். ஒரு இடத்துல ஒரு பர்டிகுலர் ப்ரோட்டோக்காலில் செய்கிற விஷயத்த இன்னொருத்தருக்கு இன்னொரு இடத்துல அதே ப்ரோட்டோக்கால் வேலை செய்யணும், அதுதான் ரீப்ரொடியூசிபிலிட்டின்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட இப்படியான சக்திகள் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதுக்குள்ளே போகிறது பெரும் ஆபத்தை தான் விளைவிக்கும். அதை வந்து நம்பிக்கை வேறு, மருத்துவம் வேறு. நம்பிக்கை வச்சுக்கொள்ளலாம். இதில் வந்து இப்போ அந்த மனம் ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா மருத்துவ முறைகள்லையும். அது நவீன மருத்துவமும் ஏற்றுக்கொள்கிறது. இன்றைக்கு சித்த மருத்துவத்தில் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிற விஷயம், மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வந்து வாசியை ஏற்ற வேண்டாம், இறக்க வேண்டாம் நிறைய பாடியிருக்காங்க. ஆனால் அந்த மனம் செம்மையாக இருப்பதோடு மருத்துவமும் கரெக்டாக செய்யணும். அப்படி செஞ்சால் தான் அது ஒரு சிகிச்சை சரியாக வரும். ஒரு செகண்டரி கேர் தேவைப்படுற இடத்துல, ஒரு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் லாங் டேர்மாக இருக்கிற இடத்துல, ஒரு அறுவை சிகிச்சை அவசியமான இருக்கிற இடத்துல எல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம சேர்த்து கொண்டு போக முடியுமாங்கிற சால்வு தான் இருக்குது. இதை தான் இன்றைக்கு சாத்தியமாக இருக்க முடியும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு மருத்துவரும் ஒரு துறை மருத்துவரும் இன்னொரு துறை மருத்துவரை குறை சொல்வதும் அவர்களை உதாசீனப்படுத்துவதும், அவரை வந்து நீ ஏன் படிப்பு படிக்கல, நீ வந்து சாதாரண ஆள் அப்படின்னு உதாசீனப்படுத்தக்கூடிய தன்மையும் மிக மிக கண்டிக்கத்தக்கது. அப்படி பண்ணக்கூடாது. எல்லா மருத்துவ முறைகளும் அதை கற்று தேர்ந்தவர்கள் எங்கே நாம் மக்கள் சார்ந்து ஒருங்கிணைய முடியும்னு நினைக்கணும். அப்படி ஒருங்கிணைவதற்கு ஒரு பெரிய ஆய்வு வேணும். அந்த ஆய்வை செய்வதற்கு, கூட்டு ஆய்வுகள் செய்வதற்கு நவீன மருத்துவர், சித்த மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவர், யோக மருத்துவர், இப்படி இது எல்லா துறை படித்த மருத்துவர்களும் ஒருங்கிணைந்து ஆய்வுகளை நடத்தி அந்த ஆய்வுகளை மூலமாக நம்ம சில நேரத்தில் யோசிக்கவே முடியாத ஒரு சிறு இன்டர்வென்ஷனில், அது ஒரு சாதாரண உணவின் மூலமாக நடக்கலாம், ஒரு சிறு பயிற்சி மூலமாக நடக்கலாம். அந்த பயிற்சி மூலமாக உணவு மூலமாக நடக்கிற விஷயத்தில் ஒரு பெரிய நோயை குணப்படுத்த அல்லது கட்டுப்படுத்த முடியும் என்றால் அது பெரிய பொருளாதார செலவை குறைக்கும், பெரிய நெருக்கடிகளை குறைக்கும். ஸோ அதனால் ஒருங்கிணைந்த மருத்துவ முறைகள் வந்து வருங்காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்குமே நிறைய இடங்கள்ல அது சாத்தியமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகமெல்லாம் அதை வந்து உற்று பார்க்கிறாங்க. உலகமெல்லாம் வந்து வெளிநாட்டில் நம்மளுடைய மரபு மருத்துவம்னா என்னன்னே தெரியாத அமெரிக்க நாடுகளில் அவங்க நாட்டில் சீன மருத்துவத்தினுடைய தாய் சீங்கிற மூச்சு பயிற்சியையும் சீன மருத்துவ முறைகளையும் அவங்க நாட்டு நவீன மருத்துவத்தையும் ஒருங்கிணைந்து ஒரு நோயாளிக்கு கொடுப்பதை கண்களால் நான் பார்த்திருக்கிறேன். அப்படி ஒருங்கிணைந்து செய்வதற்கான ஒரு இன்சூரன்ஸ் சப்போர்ட்டை அந்த நாடு கொடுக்குது. ஒருங்கிணைந்து செய்வதற்கான ஆய்வுகளை அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். இந்தியாவிலும் இன்றைக்கு வந்து ஆயுஷோட சேர்ந்து நவீன மருத்துவம் இணைந்து எப்படி டயபெட்டிக் கண்ட்ரோல் கொண்டு வரலாம், எப்படி ஹைப்பர் டென்ஷன் கொண்டு வரலாம், கண்ட்ரோல் கொண்டு வரலாம்னு அதற்கான ஒருங்கிணைந்த ரிசர்ச் புரோட்டோகால் இன்னைக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சாத்தியங்கள் நிச்சயமா நமக்கு உண்டு. அதை நோக்கி நாம் நகர வேண்டுமே ஒழிய என் துறை பெருசு, நான் இதை சரியாக்கிடுவேன், எல்லாமே இங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்றது வந்து மிக தவறான ஒரு விஷயம்.